ஜோதிட தகவல்ல ஒவ்வொரு கிரகத்தால் ஏற்படக்கூடிய உடல் உபாதைகளை பற்றி உங்களிடம் தெல்ல தெளிவாக பேசி வரக்கூடிய நான் இன்றைய நாளில் உங்களிடம் சனி பகவானை பற்றி ஒரு சில தகவல்கள் கூற உள்ளேன். நவ கிரகங்கள்ல சனி பகவான் ஆயுள் காரகன் ஆவார், ஆரோக்கிய காரகன் ஆவார். அடுத்து நல்ல ஒரு திடகாத்தமான உடலுக்கு காரகன் சனி பகவான் தான் மிக மிக முக்கிய கிரகமாகும். எந்த ஒரு ஜாதகத்துல சனி நல்ல பலமான இடத்துல இருக்கோ அவங்களுக்கு நல்ல நீண்ட ஆயுள் கொடுக்கும், நல்ல ஆரோக்கியம் உண்டாகும், ஒரு திடகாத்தமான உடல் அமைப்பு கொடுக்கும். அடுத்து சனி வந்து ஒரு ஜாதகத்துல ஒரு திடகாத்தமான உடலுக்கும் எலும்பு மண்டலத்துக்கும் காரகன் ஆவார். எலும்பு எலும்புக்கு காரகன் சனிதான், பற்களுக்கு காரகன் சனிதான். ஒரு ஜாதகத்துல எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் ஊனம், உஷ்ண நோய்கள், மந்த நிலை, சோர்வு, விபத்து, காக்காய் வலிப்பு, விபத்தால் உடல் ஊனம், இயற்கை சீற்றத்தால் உடல் உபாதைகள், கால் பாதங்கள், அடுத்து எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் போன்ற அனைத்துக்கும் சனி பகவான் தான் காரகனாவார். எந்த ஒரு ஜாதகத்தில் சனி நல்ல பலமா இருக்கோ அவங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்குங்க. ஒரு ஜாதகத்துல சனி பகவான் ரெண்டாம் வீட்டுல பலமா பலகீனமாக இருந்தாலோ, ரெண்டாம் அதிபதி பலகீனமா இருந்து சனியும் பலகீனமா இருந்தால் அவங்களுக்கு பற்கள்ல பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலையானது உண்டாகிறது. அடுத்து எந்த ஒரு ஜாதகத்துல பனிரெண்டாம் வீட்டுல சனி பலகீனமா இருக்குதோ, பன்னிரெண்டாம் வீட்டுல சனி பகவான் வந்து பலகீனமாக இருந்து பாவகிரக தொடர்போடு இருந்தால் அவங்களுக்கு காலில் ஊனம் ஏற்படுறது, கால் பாதத்துல பிரச்சனை, கால் விரல்ல பிரச்சனை, நடக்க முடியாத நிலைகள், தேவையில்லாத நெருக்கடிகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலை உண்டாகிறது. அதிலும் குறிப்பாக ஒரு ஜாதகத்துல சனியானவர் பதினொன்னு பன்னெண்டு ஆகிய ஸ்தானங்கள்ல பலகீனமாக இருந்தால் அவங்களுக்கு வந்து முழங்காலுக்கு கீழே வந்து ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் மூலமாக ஒரு நடப்பதில் பிரச்சனைகள், நடபாததில் பிரச்சனைகள், உடல் ஊனம்லாம் ஏற்படுது. ஒரு ஜாதகத்துல சனி பகவான் குரு போன்ற சுபகிரக பார்வையோடு இருந்துட்டா நல்ல ஒரு ஆரோக்கியம் உண்டாகுங்க. அதுவே சனி பகவான் செவ்வாய் சேர்க்கை பெற்றிருப்பது அவள் நல்லதுன்னு சொல்ல முடியாது. சனி செவ்வாய் சேர்க்கை பெற்றிருந்தாலும், சனிக்கு செவ்வாய் திரிகோணத்தில் இருந்தாலும் சனியை செவ்வாய் பார்ப்பதும் நல்ல அமைப்பு இல்லை. சனியை செவ்வாய் ஏழாம் வீட்டிலிருந்து பார்த்தாலும் சரி, சனிக்கு பத்தில் செவ்வாய் இருந்து சனி செவ்வாய் ஒருத்தர் ஒருத்தர், சனி வந்து தனது பத்தாவது பார்வையாக செவ்வாயை பார்க்கும், செவ்வாய் தனது நான்காவது பார்வையாக சனியை பார்க்கும். அப்படிப்பட்ட நிலையில் இருப்பவங்களுக்கும் பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து விபத்தை சந்திக்கக்கூடிய ஜாதகம்னு சொல்லலாம். பொதுவாக அந்த மாதிரி அமைப்பு கொண்டவங்களுக்கு சனி திசையில செவ்வாய் புத்தி, செவ்வாய் திசையில சனி புத்தி நடந்தால் ஏதாவது ஒரு பெரிய விபத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலை உண்டாகும். அது போல சனி ராகு சேர்க்கையும் அவ்வளவு சிறப்புன்னு சொல்ல முடியாது. எதிர்பாராத விபத்துகளை சந்திக்கக்கூடிய ஜாதகம் சனி ராகு சேர்க்கைன்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல சனி ராகு சேர்க்கை பெற்று ஆறு எட்டுல இருந்தாலும் சனி ராகு செவ்வாய் போன்ற கிரகங்கள் ஒருவருக்கு ஒருவர் தொடர்போடு ஆறு எட்டாம் வீட்டுல இருந்தாலும் அவங்க வாகனங்கள்ல போகும்போது கொஞ்சம் கவனமா இருக்கிறது, ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்துங்க, ஒரு ஜாதகத்துல சனி வந்து வக்ரகதியில இருக்கிறது அவ்வளவு நல்லதுன்னு சொல்ல முடியாது. சூரியன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அஞ்சாவது கட்டத்துல இருந்து ஒன்பதாவது கட்டத்துக்குள்ள சூரிய சனி இருந்தால் அது வக்கரம்னு சொல்லுவோம். அதிலும் குறிப்பாக ஆறு ஏழு எட்டுல இருந்து சனி வக்கரமா இருந்தால் உடல் பலகீனம்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட நிலையில் உள்ளவங்களுக்கு பொதுவா சூரியனுக்கு அஞ்சுல சனி இருந்தாலோ சூரியனுக்கு ஒன்பதுல சனி இருந்தாலோ ரொம்ப பலகீனம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து சூரியனுக்கு அஞ்சுல சனி இருக்கும் போது வக்கரம் முடிகிற நேரம்னு சொல்லுவோம். அதே மாதிரி சூரியனுக்கு ஒன்பதுல சனி இருக்கும் போது வக்கரம் ஆரம்பிக்கிற நேரம்னு சொல்லுவோம். ஆனா எந்த ஒரு ஜாதகத்துல சூரியனுக்கு ஆறு ஏழு எட்டுல சனி இருக்குதோ அவங்களுக்கு கடுமையான பாதிப்புகள் ஏற்படுது. சூரியனுக்கு ஆறு ஏழு எட்டுல சனி இருக்குதோ அவங்களுக்கு கடுமையான பாதிப்புகள் ஏற்படுது. அப்படிப்பட்ட அமைப்பு இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா ஜாதக ரீதியாக ஒரு பலகீனமான உடல் அமைப்பு, ஒரு சிலர் வந்து ஒல்லியா இருக்கிறது, எவ்வளவு சாப்பிட்டாலும் உடம்பு பிடிக்காத நிலையெல்லாம் கூட ஏற்படுது. அதே மாதிரி ஒரு ஜாதகத்துல சனி வந்து கேது சேர்க்கை பெற்றிருப்பது அவ்வளவு சிறப்புன்னு சொல்ல முடியாதுங்க. சனி கேது ரொம்ப நெருக்கமா ஒரு ரெண்டு டிகிரி மூணு டிகிரில இருக்கிறது, சனிக்கு முன்னாடி கேது இருக்கிறதுலாம் அவ்வளவு சிறப்புன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நிலையில ஒருத்தருக்கு வந்து கேது திசையே வந்தால் அவங்களுக்கு வந்து கண்டங்கள்லாம் ஏற்படுறது, உடல் உபாதைகள் ஏற்படுறது, அனுகூலமற்ற பலன்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலை உண்டாகும். எந்த ஒரு ஜாதகத்துல சனி ஒரு நல்ல ஸ்தானத்துல இருந்து ஒரு நல்ல கிரக சேர்க்கையோடு இருந்தால் ஒரு வளமான பலன்கள், நல்ல சிறப்புகள்லாம் உண்டாகும். ஒரு ஜாதகத்துல சனி வந்து குரு, புதன், சுக்கிரன் போன்ற சேர்க்கையோடு இருக்கிறது, சூரியன் சேர்க்கை பெற்றாலும் சரி பெருசா பாதிப்பு கிடையாது. ஆனா வந்து சனி வந்து செவ்வாய் சேர்க்கைப்படுறது, ராகு சேர்க்கைப்படுறது, அடுத்து வந்து கேது சேர்க்கைப்படுறதுலாம் அவ்வளோ வந்து சிறப்புன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நிலை கொண்டவங்க கொஞ்சம் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கவனமா நிதானமாக இருக்க வேண்டிய நேராக இருப்பாங்க. பொதுவா சனி பாவகிரக சேர்க்கை பெற்றவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கும். அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைனா கூட பார்த்தீங்கன்றால் உடனே வந்து அவங்கள வந்து தாக்கிடும்.
கொரோனா காலத்துல அதிகமா பாதிக்கப்பட்ட நேயர்கள் நிறைய ஜாதகத்தை பார்க்கின்ற போது அவங்களுக்கு சனி வக்கரமா இருந்திருக்குது, சனி பலகீனமா இருந்திருக்குது. என்ன கிரகத்தால் சனி பாதிக்கப்பட்டிருந்தாரோ அந்த கிரக தொடர்புடைய தசாபுத்தில அவங்களுக்கு அந்த நேரத்துல அந்த கொரோனா காலத்து நேரத்துல வந்து ஏற்பட்டு நடந்துச்சு. கொரோனாவால் பாதிக்கப்பட்ட பெரும்பாலான ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்றால் சனி வந்து வக்ரகதியில் இருந்தார். சனி வக்ரகதியில் இருக்கிறவங்க, சனி பலகீனமா இருக்கிறவங்களுக்கு தான் பெரும்பாலும் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருந்து, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உடம்புல வந்து கம்மியா இருந்து அதன் காரணமாக ஒரு சின்ன பாதிப்பு என்றாலும் உடனடியா அவங்களுடைய உடம்புல வந்து ஏதாவது ஒரு பாதிப்பு நோய் ஏற்பட்டு அதன் காரணமாக ஒரு பலகீனமான ஒரு நிலையெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலை உண்டாச்சு. நேயர்களே, சனியை பற்றி நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கேன். சனி பலகீனமா இருந்து அது தொடர்புடைய தசாபுத்தி நடைபெறவங்க ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கிறது, ரொம்ப வந்து உடலை வந்து வருத்திக்காம ரொம்ப ஒர்க் பண்ணிக்காம லிமிட்டா ஒர்க் பண்ணிக்கிட்டு அவங்களால முடியிற ஒர்க்கை மட்டும் செஞ்சுக்கிட்டு போறது ரொம்ப ரொம்ப நல்லது. சனியால் பாதிக்கப்பட்டவங்க ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடுலாம் மேற்கொள்றதன் மூலமாக நல்ல ஒரு ஆரோக்கியத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். நேயர்களே, இதுவரை இன்றைய ராசி பலன் பற்றியும் சனியும் உடல் நலமும் பற்றியும் பேசினேன். மீண்டும் நாளை காலை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.